நம்ம வந்த வேலையை முடிச்சுட்டு சட்டு புட்டு கிளம்பி போறது நல்லது.
எங்க சட்டு புட்டுன்னு கிளம்புறது? அதுக்கு தான் அந்த தேசிகாச்சாரி தோஷம் அது இதுன்னு சொல்லி நமக்கு ஆப்படிச்சிட்டானே. அந்த தேசிகாச்சாரி சாதாரண ஆள் இல்லடா நாராயணா. தியாக சொத்து நம்ம கைக்கு வரத்துக்கும் முட்டுக்கட்டை போட்டுட்டான். கோதையை பற்றி நான் சொன்னதையும் நம்பலை.
கோவிந்தா, நீ கோதைன்னு சொன்னவனதான் எனக்கு ஒரு ஞாபகத்துக்கு வருது. நீ ஊர்ல இல்லாத நேரத்துல அந்த கோதை தியாகுவாத்துக்கு வந்திருந்தா.
என்னடா சொல்ற? உண்மையாவா?
ஆமா கோவிந்தா, சத்தியமா தான் சொல்றேன். அவ கேட்ட கேள்வியும் பத்மாவை அவ பார்த்த பார்வையும் பார்த்துட்டு எனக்கு உடம்பெல்லாம் நடுங்கிடுத்து கோவிந்தா. எனக்கு என்னமோ அவளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்குமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கோவிந்தா. ஏன்னா அவ பேச்சும் தோரணையும் அப்படித்தான் இருந்தது.
ஏண்டா, நான் சென்னையிலேருந்து வந்ததுமே உடனே எனக்கு சொல்லிருக்க வேணா?
மறந்து போயிட்டேன் கோவிந்தா.
எப்படிடா மறக்கும்? எப்படி மறக்கும்? இது எவ்வளோ முக்கியமான விஷயம் தெரியுமா? கோதை என்கிட்ட சவால் விட்டுருக்கா, நீ நானும் பார்த்துருவோன்னு சொல்லிருக்கா.
ஐயோ, அப்ப நம்ம மாட்டிண்டோமா?
சேச்சே, அவளுக்கு எந்த உண்மையும் தெரிஞ்சிருக்காது. அப்படி தெரிஞ்சிருந்தா இந்நேரம் நீ நானும் இங்கே பேசிட்டு இருக்க முடியாது, லாக்கப்பில் உட்காந்துட்டு இருப்போம். அவள் ஏதோ யதார்த்தமாக தியாகியும் கிழவியும் பார்க்க வந்திருப்பா. ஆனால் எதுக்கு நம்ம ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. ரொம்ப கவனமாக இருக்கணும் நாராயணா.
ஐயா, என்ன எந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்கீங்க?
என்ன கண்ணாயிரம், நீ எங்க இந்த பக்கம்?
என்ன இப்படி கேட்டு விட்டீங்க? இது பூரா நம்ம ஐயாவோட வயலில் மடையை திறந்து விட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ, ஓ அப்படியா?
ஆ ஆமாய்யா, நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வர்றீங்க?
சோலையூருக்கு போய் பெருமாளை சேவிச்சுண்டு வரோம்.
சரிங்க ஐயா, நேரத்தோட வீட்டுக்கு போங்க.
ஆ
ஆத்தாவும் ஐயாவும் உங்களை தேட போகிறாங்க. அப்போ நான் வர்றேன் ஐயா.
சரி சரி. டேய் நாராயணா, இந்த மூட்டை பூச்சி தொல்லை தாங்கலடா. எங்க போனாலும் அவன் பின்னாடியே வந்துடுறான்டா.
ஆமா கோவிந்தா, வா கிளம்பலாம். இவன் வீட்டுக்கு போய் தியாகுட்ட ஏதானு சொல்லி உளறி வைக்கிறதுக்கு முன்னாடி நாம முன்னாடி போயிடணும்.
அதுவும் சரிதான், வா வா போலாம்.
அப்பா சீக்கிரம் ரெடி ஆயிட்டலா?
ஆ, ரெடி ஆயிட்டமா, உக்காரு.
அம்மா டிஃபன் ரெடியா? ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுத்து.
நான் டிஃபன் ஒன்றும் பண்ணலடி, நீங்க ஆஃபீஸ் கேன்டீன்ல போய் பார்த்துக்கோங்க.
ஏம்மா ஏதாவது உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, மனசுதான் சரியா இல்லை.
ரங்கம், இப்படி உக்காரு. இப்போ உன் மனசு சரியில்லாம போற அளவுக்கு என்ன ஆயிடுத்து?
என்ன நான் அப்படி கேட்டுட்டேள்? ஒன்னா ரெண்டா? எத்தனை வருஷம் ஆயிடுத்து. ஆனா அத்திம்பேர் குடும்பமும் நம்ம குடும்பமும் ஒன்று சேர்ற வழியே காணோம். எனக்கு அந்த நம்பிக்கை இப்ப ரொம்ப குறைஞ்சு போச்சு. இந்த குடும்பங்கள் ஒன்று சேராத வரைக்கும் அமுதம் கல்யாணம் நடக்க வாய்ப்பே இல்லை.
கோத கல்யாணம் நடக்கணும்னா கண்ணனும் அவ அப்பாவும் கிடைச்சே ஆகணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, எங்க அப்பா அவர் உயிரோட இருக்காருன்னு தெரிஞ்சும் கூட அவரை கண்ணால பாக்குற பாக்கியம் எனக்கு இல்ல. இதுக்கு நடுவுல அந்த படுபாவி கோவிந்த என் நிம்மதியை கொலைச்சுன்னு இருக்க அடிக்கடி போனை பண்ணி.
அவ்வளவுதானே?
ஏ இது போறாதானா? நம்ம குடும்பத்துக்கு மட்டும் ஏன் நான் இவ்வளவு சோதனை வருது? ஏன் நம்ம நல்லவாளா இருக்கிறதுனாலயா?
உண்மைதான் ரங்கம், நல்லவாளைத்தான் ஆண்டவன் சோதிப்பான். நீ கேள்விப்பட்டது இல்லையா? தங்கத்தை தான் எல்லாரும் உரசி பாப்பா, பித்தளையை யாரும் உரசி பார்க்க மாட்டா.
சரி, நம்ம குடும்பத்தை விடுங்கோ. நம்மளோட சேர்ந்த வாழுக்குமா இப்படி எல்லாம் வரணும்? பாவம் அந்த ராஜபாண்டி எடுத்துக்கோங்க, என்ன பாவம் பண்ணார் அவர்? அவர் பிள்ளையோட கல்யாண விஷயம் இன்னும் சிக்கல்லையே நின்று இருக்கு.
அம்மா, அதான் கோதை மன்னார்குடிக்காரர்களை பார்த்து பேசியிருக்காளே, குமரனோட கல்யாணம் நல்லபடியா முடியும்மா.
ரெண்டாவது மைத்திலி குடும்பம், அவளோட புருஷனும் பிள்ளையும் காணாம போய் அவ படுற பாடு. இந்த அழகுல அப்பாவை கடத்தினதாக பிள்ளை மேலேயே சந்தேகம். கலிகாலம் போர்மே, எதிரிக்கு கூட இந்த மாதிரி சோதனையெல்லாம் வரக்கூடாது.
அம்மா, அதான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கே, அவ நிச்சயம் கண்டுபிடிச்சிருவாமா, நீ கவலைப்படாத.
அடுத்தது உங்க ஃப்ரெண்டு தியாகராஜன், பாவம் பெத்த பொண்ணை பறி கொடுத்துட்டு தவிச்சுன்னு இருக்கார். யாரோ ஒரு பொண்ணு அங்க போய் நான் தான் உங்க பொண்ணுன்னு வேஷம் போட்டுன்னு இருக்கு. அவரை ஏமாத்தின்னு இருக்கு. உண்மை தெரிஞ்சும் நம்மளால அதை தடுக்க முடியலையே.
தடுக்க முடியும், ஆனா அதுக்கு நம்ம உண்மையை சொல்லணும். உண்மையை சொன்னா லட்சுமியை மட்டும் இல்லை, அக்கா அத்திம்பேரை கூட நம்ம இழக்க வேண்டி வரும். அதான் எதுவும் செய்ய முடியாம நான் தவிச்சுட்டு இருக்கேன். இதெல்லாம் உனக்கு தெரியாதா ரங்கம்?
தெரியும்னா எனக்கு மனசுல ஒண்ணு படுறது. இத்தனை கோளா இருக்கும், ஒரு காரணம் இருக்குன்னா அது அது தெய்வ குத்தம்னு தோன்றது.
நாம என்ன தெய்வ குத்தம் பண்ணோம்?
மறந்துட்டேளா? அத்திம்பேர் மழைக்காக உப்பிலியப்பன் கோவில்ல ஒரு ஹோமம் பண்ணார் இல்லையா? அப்போ அத்திம்பேர் நம்மள அவமானப்படுத்தி அனுப்பிட்டார். அந்த அவமானம் தாங்க முடியாம நம்ம பெருமாளை மறந்துட்டு வந்துட்டோமே, சேவிச்சுட்டு வந்தோமா? அது அது தெய்வ குத்தம் தான் எனக்கு தோன்றதுன்னா.
அம்மா, அது எப்பவோ நடந்து முடிஞ்ச விஷயம், அதை நினைச்சிட்டு இப்ப ஏன் கவலைப்பட்டு இருக்க?
இல்லம்மா கோதை, உப்பிலியப்பன் கோவிலுக்கு போய் பெருமாளை சேவிச்சுட்டு வந்தாதான் எனக்கு மனசுக்கு நிம்மதி வரும். அப்படியே தியாகராஜன் சார் வீட்டுக்கு போய் அந்த பொண்ணு யார் என்னன்னு விசாரிச்சுன்னு வந்தாதான் தேவலைன்னு தோன்றது.
அம்மா, நீ அவ்வளோ தூரம் அலையணுமா? உனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை.
இல்லடா அமுதா, எனக்கு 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 போகணும்னு இருக்குடா. என்ன நான் சொல்றேன்?
அம்மா, நீ அங்க உப்பிலியப்பன் கோவிலுக்கு போய் அத்திம்பேர் கண்ணில் பட்டுட்டீனா அது வேற பெரிய பிரச்சனையா போயிடும்மா.
அதெல்லாம் அவ கண்ணில் படாம நான் ஜாகிரதையா நடந்துப்பேண்டி. அப்படியே பட்டாதான் என்ன? எனக்கு என்ன பயம்? எங்க மேல என்ன தப்பு? ஏன் எங்களை இப்படி ஒதுக்கி வைக்கிறேன்னு நான் அத்திம்பேரை கேட்பேன். ஆமாண்ணா, இத்தனை நாள் அவரை பார்த்து பயந்துட்டே இருந்தோம். இப்ப அவர் நம்மளை பார்த்து கோவப்பட்டா பயப்படாம பயப்படாம பேச வேண்டியதுதான்.
சரி ரங்கம், உன் ஆசை எதுக்கு கெடுப்பானே? நாம ரெண்டு பேரும் உப்பிலியப்பன் கோயிலுக்கு போறோம்.
அப்பா, ஒன்னு பண்ணுங்கோ, நீங்க ரெண்டு பேர் மட்டும் போக வேண்டாம், நானும் உங்க கூட ஒத்தாசைக்கு வரேன்.
ஆ, தாராளமா வாமா. அமுதா நீ?
வேணாப்பா, ஆஃபீஸ் வேலை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் 3 பேரும் போயிட்டு வாங்க.
சரி ரங்கம், இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
ஆ ம்.
அடியே கோதை, என் ரூட்லயே கிராஸ் ஆகிற வெக்கரண்டி உனக்கு வேட்டு. நீயா நானான்னு பார்த்துருவண்டி.
என்ன கோவிந்தா, தொழுவத்துல நின்று மாட்டோட பேசின்னு இருக்க, இந்த பழக்கம் எத்தனை நாளா?
என்ன நாராயணா கிண்டலா?
என்ன கோவிந்தா கோச்சிண்டியா? சும்மா தமாஷை கேட்டேன்ப்பா, இதெல்லாம் போய் சீரியஸா எடுத்துட்டியே.
எவ்வளோ சீரியஸான விஷயத்தை பற்றி நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு தான் விளையாடுற நேரமா?
சரி மன்னிச்சிடு. இப்ப என்ன சீரியஸான விஷயம் அதை சொல்லு.
அந்த கோதையை பற்றி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். என்ன பார்க்குற? அந்த கோதைக்கு வேட்டு வைக்க ஒரு ரூட்டை பிடிச்சிட்டேன் நாராயணா.
என்ன ரூட்டு?
எனக்கு மன்னார்குடியில் நரசிம்மன்னு ஒரு உறவுக்காரன் இருக்கான். அவனுக்கு தேசிகாச்சாரியார் மேலே ரொம்ப பக்தி உண்டு. தேசிகாச்சாரிக்கும் அந்த நரசிம்ம மேலே ரொம்ப பாசம் உண்டு.
சரி கோவிந்தா, நீ கோதைக்கு வேட்டு வைக்கிறதுக்கும் இப்ப நீ பேசிட்டு இருக்கிற விஷயத்துக்கும் என்ன சம்பந்தம்
இருக்கு சம்பந்தம் இருக்கு நாராயணா. அந்த நரசிம்மனுக்கு கோதையை பற்றி நன்னா தெரியும். கோதையோட அண்ணனுக்கு நரசிம்மன் பொண்ணதான் முதல்ல வரம் பேசினான்.
ஆனா கோத குடும்பம் மோசமான குடும்பம்னு தேசிகாச்சாரி தான் அந்த சம்பந்தத்தை நடக்க விடாம தடுத்து நிறுத்திட்டார்.
ஓ அப்படியா?
ஆமா நாராயணா, ஒரு தடவை நரசிம்ம என்னை பார்க்கறதுக்காக சென்னை வந்திருந்தான். அப்ப நானும் அவனும் வெளியே போயிருந்தான். கோதையும் தேசிகாச்சாரியோட ஆமடியா விஜயாவையும் எதர்ச்சியா பார்த்தோம். அவ ரெண்டு பேரும் சென்னையில் ஒன்னா சேர்ந்து பழகிறத பார்த்ததும் நரசிம்ம ஷாக் ஆயிட்டான். அப்போ அவங்ககிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சப்பதான் தேசிகாச்சாரிக்கும் அவர் மச்சனுக்கும் பிரச்சனை இருக்கிறதே எனக்கு தெரிய வந்தது. தேசிகாச்சாரிக்கு தெரியாம இவங்க பழகின்னு இருக்க விஷயத்த அவர்கிட்ட சொன்னா கோத குடும்பத்துல பூகம்பம் வெடிக்க நான் முடிவு பண்ணேன். இதை வச்சே கோதைகிட்ட நான் சவாலும் விட்டேன். அவ அம்மா ரங்கநாயகியும் அப்பப்போ ஃபோனில் மிரட்டிக்கிட்டு இருந்தேன். ஆனா நான் எதிர்பார்த்த மாதிரி தேசிகாச்சாரி என் பேச்சை நம்பலை, என்னைய ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. சரி, எப்படி இது தேசிகாச்சாரியை நம்ப வைக்கிறதுன்னு யோசனை பண்ணேன். நான் சொன்னதை நம்பாத தேசிகாச்சாரி நரசிம்மன் சொன்னா நம்புவாரோன்னோ அவனையே வச்சு அந்த ஆள்கிட்ட சொல்ல வைக்க போற நாராயணா.
ம், ஐடியா நல்லா தான் இருக்கு. ஆனா ஒர்க் அவுட் ஆகுமா?
உனக்கு சந்தேகமே வேணாம் நாராயணா. நான் சொல்ற பேச்ச நரசிம்மன் கேட்பான், நரசிம்மன் சொல்றத அந்த தேசிகாச்சாரியார் கண்டிப்பா கேட்பாரு.
அப்படின்னா நீ உடனே மன்னார்குடி கிளம்பி போ. காரியத்தை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டு திரும்பி வா.
சரி நாராயணா, தியாகம் கழுவியும் உள்ளதானே இருக்காங்க, அவாக்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்புறேன், வா.
ஆமா. ம் ம்.
சரி, ஆ கண்டிப்பாக சொல்லிடுறேன். தியாகு,
ஆ
நம்ம மொய்தீன் பாய் சாயங்காலம் பணத்தோடு வந்துடுறாராம்.
ம்
சென்னைக்கு அனுப்புறதுக்கு 2 லோடு தேங்காய் வேணுமா?
சரி கணக்கு, அதை நீயே பார்த்து ஏற்றி அனுப்பிச்சிரு.
சரிப்பா.
வாங்க ஐயா, ரொம்ப நேரமா ரெண்டு பேரையும் ஆளை காணோம், எங்க போயிருந்தீங்க?
அது வந்து
எம்மாடி போ, ரெண்டு பேருக்கும் காப்பி எடுத்துட்டு வா.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
சரி பாட்டி.
எங்கே? உப்பிலியப்பன் கோயிலுக்கா?
இல்லை தியாகியா, அங்கே போனால் முத்துவால தான் பிரச்சனை வந்துடும், நீங்கள் பயப்படுவேல். உங்களை மீறி நாங்கள் போவேனா, மன்னார்குடி வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
அங்க என்ன இப்போ ஏதாவது முக்கியமான வேலையா?
ஆமா ஆமா, அங்க நரசிம்மன்னு
நரசிம்ம நாராயணா, ராஜகோபால சுவாமி.
ராஜகோபால சுவாமியா?
ஆமா நாராயணா, ராஜகோபால சுவாமிகள் தான். தியாகையா, இன்னைக்கு மன்னார்குடி பெரிய கோயிலில் கருட சேவை ரொம்ப விசேஷம், அதான் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலான்னு புறப்பட்டு இருக்கேன்.
அட யமகாதக பயல, அப்படியே பிளேட்டா மாத்திட்டானே. டே கோவிந்தா, உங்ககிட்ட நான் கத்துக்க வேண்டியது நிறைய இருக்குடா.
ரெண்டு பேரும் தானே போகிறீங்க?
இல்லை இல்லை, நான் மட்டும்தான் போகிறேன். இப்பெல்லாம் நாராயணனுக்கு உங்களையும் பாட்டியம்மா விட்டுட்டு எங்கேயும் வெளியே போகிறதுனா பிடிக்கவே மாட்டேன்றதான். என்ன நாராயணா, நீ என்கிட்ட சொன்னியே, அதை தியாக ஐயா கிட்டையும் சொல்லு.
ஆமா ஆமா, எனக்கு வந்து இப்பெல்லாம் உங்க கூட இருக்கத்தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு. கோவிந்தா, நீ மட்டும் தனியாவே போயிட்டு வந்துரு.
சரி நாராயணா, அப்ப நான் வரேன். தியாக ஐயா போயிட்டு வரையா.
சரிங்க.
பாட்டிமா வரட்டுங்களா?
வாங்க வாங்க.
பத்மா, பாட்டிமாவை நல்லா கவனிச்சுக்கோ.
சரி.
வரட்டா?
எந்தெந்த கோயில்ல என்னென்ன விசேஷம்னு தெரிஞ்சுக்கிட்டு தவறாம போயிடுறாரு. ஐயா, உங்க கூட்டாளிய நினைச்சா எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
அவன் என்ன கோயிலுக்கா போறான், ஒரு குடும்பத்தையே சீர்குலைக்க போறான்.
அச்சோ அச்சே, நான் தாண்டா கோவிந்தன்.
யாரு?
என்ன நரசிம்மா, என்னை பார்த்தா சர்ப்ரைஸா நிப்பேன்னு பார்த்தா ஷாக்கா நிக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கோவிந்தா. திடுதிடுப்புன்னு நீ வந்து நின்ற உடனே எனக்கு ஒன்றும் புரியல. உக்கார் கோவிந்தா.
ஆ, முதல்ல இந்த டிவி ஆஃப் பண்ணு. நம்ம நியூஸே பெருசா இருக்கு, இதில் இது வேறயா? ஆ ஆமா, உன் ஆமடியாளும் பொண்ணும் யாருமே காணுமே, எங்க போயிருக்கா?
அது என் மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, அவளை பார்த்துட்டு வரேன்னு சொல்லி திருவாரூர் வரைக்கும் போயிருக்கா.
ஓஹோ அப்படியா, சரி, ஒன்றும் சீரியஸ் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்ப சரி,
ஆமா, நீ எப்ப சென்னையிலேருந்து வந்த?
சரியா போச்சு. சென்னையில் இருந்தா நான் இப்போ கும்பகோணத்துலேருந்து வரேன்ப்பா.
கும்பகோணமா? என்ன சொல்ற நீ?
ஆமாம் நரசிம்மா, எனக்கு கொஞ்ச நாளாக கும்பகோணம் பக்கத்துலாம் ஜாக. அங்கே ஒரு சிநேகித ராத்திரி தங்கி அவருக்கு பெரிய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், அதான் உன்னை தேடி வந்திருக்கேன்.
என்ன?
பெருசாக ஒன்றும் இல்லை, ஏற்கனவே நான் உங்ககிட்ட கேட்ட ஹெல்ப் தான் நரசிம்மா. என்ன நரசிம்மா, நான் கேட்டதே சுத்தமாக நீ மறந்துட்டியோ? அதான் தேசிகாச்சாரி கிட்ட கோதையை பத்திர உண்மையை சொல்ல சொன்னனே.
அது வந்து
நரசிம்மா, இப்ப எனக்கே தேசிகாச்சாரி நல்ல பழக்கம்தான். என்ன நம்ப முடியலையா? நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். தேசிகாச்சாரியார்கிட்ட பழக்கம் ஏற்பட்டப்புறம் அவர் ஆத்துக்கே போய் ஒரு நாள் கோதையை பற்றி விலாவரியா சொன்னேன். ஆனால் அந்த ஆள் நான் சொன்னதை நம்பவே இல்லை. எந்திரிச்சு வெளியே போன்னு கோவமா பேசாரு.
தேசிகாச்சாரி மாமாவா?
ஆமா நரசிம்மா, அந்த ஆளு தான்.
ஓஹோ.
அவருடைய பேசுவார் நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த ஆளுக்கு என்ன டென்ஷனோ தெரியல. எங்கேயோ போய் பூஜை புனஸ்காரம் பண்ணியிருப்பார், சரியாக தட்சணை கொடுத்துருக்க மாட்டாங்க, எம்டியா வந்திருப்பார் போல் இருக்கு. என் மேலே பாஞ்சிட்டார். நானும் அப்போ சென்னைக்கு போகிற அவசரத்தில் சரின்னு கிளம்பிட்டேன். இப்போ மறுபடியும் ஒரு முயற்சி எடுத்து நானே தேசிகாச்சாரியா போய் பார்த்தா ஒருவேளை என் பேச்சை நம்பினாலும் நம்பலாம். ஆனால் மறுபடியும் என் பேச்சை நம்பலைன்னா அப்புறம் காலத்துக்கும் கோதையை பற்றின உண்மையை அவர்கிட்ட சொல்ல முடியாமல் போயிடும். அதனால தான் உன்னை நம்பி வந்திருக்கேன்.